sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பார்க்க போறோம்னா இயல் 8 வந்து பார்க்க போகிறோம். 10th புக்கில் இயல் 8 வந்து பார்க்க போகிறோம். இந்த 10th புக்கில் இயல் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தில் அறம். எப்பா எத்தனை வரி, எத்தனை பாடல் வரி! ஏன் ஆசிரியர்லாம் தெரிஞ்சவங்களா இருந்தால் பரவாயில்ல, எல்லாம் புதுசு புதுசாக இருக்காங்க. சிம்பிள் எக்ஸாம்பிள் பாருங்க, ஒரு பாடல் வரி பாருங்க. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணிகன் ஆ ஐ அல்லன், புறநானூறு. பொதுவாக 8 வந்தால் புறநானூறு, 7 வந்தால் திருக்குறள், இது பேசிக் தெரியும். இந்த பாடல் வரி யாருன்னா புறநானூறுன்னு தெரியும், இருந்தாலும் ஏணிச்சேரி முடமோசியார். அப்போ முடமோசியார்னா யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்று பாருங்க, இன்னொன்று பாருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எரியார் எரிதல் யாவனது எரிந்தார் எதிர் சென்று எரிதலும் செல்லான், புறநானூறு. இது யாருன்னா ஆவூர் மூலங்கிழார். அங்க முடமோசியார், இங்க மூலங்கிழார், முடமோசியார் மூலங்கிழார். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதா மதுரை காஞ்சி. அடுத்து பாருங்க, அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்கிறார் பொதி பசுங்குடையார். யாருப்பா நீங்கெல்லாம், எப்படிப்பா நாங்கள் ஞாபகம் வைக்க முடியும்? ஒரு கவலைப்பட வேணாம், நம்ம ஞாபகம் வைக்கலாம். ரைட்டாங்க? ஈஸியாக எக்ஸாம்லேருந்து கேட்டால் நம்ம ஒரு கொஸ்டின் அடிப்போம். ரைட்டாங்க? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்து நான் பார்த்துருவோம் மொத்தம். ஓகே, அறம். அறம்ங்கிறது நம்ம தமிழர் மாண்புலேயே நிறைஞ்சிருந்துச்சுங்கிறாங்க. அப்படின்னா போர் புரியும் போது பலவீனமானவங்ககிட்ட சண்டை போடக்கூடாது, விட்டுட்டு வந்துடணும். ஒரு அறம், அறத்தோட இருக்கணும். அதே மாதிரி கொடை வள்ளல்ல நம்ம போர் அறம், அது வந்து அரசியல் அறம்னா அரசியல் சார்ந்து இப்படி அறமா இருக்கணும். வணிகத்திலையும் அன்பு இருக்கணும். அறம்னா அன்பு. அப்புறம் எதுல அன்பு இருக்கணும்னா கொடை வள்ளல்ல அன்பா இருக்கணும், உதவி செய்யறதுல அன்பா இருக்கணும், வாய்மை உண்மை பேசுவதிலையும் ஒரு அன்பு இருக்கணும். இப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் சங்க இலக்கியத்தில் அறம் இருக்கிறது அப்படின்னு புறநானூறு தான் மேக்ஸிமம் ஹைலைட்டாக வரும். புறநானூறு மதுரை காஞ்சி தான் ஹைலைட்டாக வருது, நற்றிணையும் கூட. ரைட், பார்த்துருவோம் என்னன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கவிதை வாழ்க்கையில் இங்கேருந்து ஆரம்பிக்குதுப்பா ஃபர்ஸ்ட் வார்த்தை. அதுக்கு முன்னாடி இருக்கலாம் சும்மா ஸ்டோரி தான். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு என்று திறனாய்வாளர் அர்னால்டும் போட்டிருக்கு, அர்னால்டு கூறுகிறார். கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு, கவிதை வாழ்க்கை இல்லை, கவிதை வாழ்க்கையின் திறனாய்வு. ஒரு கவிதை வந்து என்ன சொன்னா நம்ம வாழ்க்கையை திறனாய்வு பண்ணும், கண்டிப்பா பண்ணும். அர்னால்டு அதான் சொல்றாரு. அர்னால்டு ஒரு கவிதை சொல்லுங்கிறார். அர்னால்டு ஹாலிவுட் நடிகர் அர்னால்டு தெரியும்ல. அர்னால்டு ஒரு கவிதை சொல்லுங்க. ஒரு கவிதை சொல்றேன், அது என் வாழ்க்கையில நிறைய திறனாய்வு பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை சொல்றாரு. அதான் அர்னால்டு. அதான் என்னது அர்னால்டு. அடுத்தது இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் அறவிலை வணிகன். இது வந்து வணிகன்னாலே இது வணிகம் சார்ந்து, அறத்தில் வணிக நோக்கம் கொள்ளாமை, அறம் செய்வதில் வணிக நோக்கம் இருக்கக்கூடாது என்பது சங்கால மக்களின் கருத்தாக இருந்தது. அதாவது ஒரு அன்பு சார்ந்த விஷயத்துல பிசினஸ் ரீதியா இருக்கக்கூடாது. இம்மை செய்ததும் மறுமைக்கு, இம்மை மறுமை, இம்மை மறுமை, ஏணி, இம்மை மறுமை.
ஏணியில இங்கிட்டு ஏறு அங்கிட்டு ஏறு, இங்கிட்டு ஏறுறவனுக்கு அங்கிட்டு தெரியக்கூடாது, அங்கிட்டு இங்கிட்டு செய்யறது அங்கிட்டு தெரியக்கூடாது. அதான் ஏணி. ஏணியை வச்சு ஏற்றி விட்டு, நல்ல ஏணி வச்சு ஏற்றி விட்டு, நாங்கெல்லாம் ஏற்றி விட்டா அப்படி சொல்லக்கூடாதான். ஏற்றி விட்டா அவ்வளோதான். அன்னைக்கு சூழ்நிலைக்கு நீ ஏன் ஏற்றி விட்ட? ஏற்றி விட்டது உன்னுடைய கடமை. அந்த இடத்துல உனக்கு கடவுள் ஒரு நல்லதை செய்வார், அப்படிதான். ஸோ அப்போ என்ன, ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். ஏணிச்சேரி முடமோசியார் குறிப்பிட்டுள்ளார். நல்லா கேட்டுக்காங்க. இது வந்து முடமோசியார். எங்கேயும் முடங்கிறாத, ஏணில ஏறுற அடிச்சு அப்படிங்கிற மாதிரி ஏணிச்சேரி முடமோசியார். இம்மை செய்தது மறுமைக்கு ஆமெனும் பார்த்துக்கலாம் போ அப்படிங்கிற மாதிரி புறநானூறு. ரைட்டா? இது வந்து வணிகம் சார்ந்த அறம். அடுத்து அரசியல் அறம். அரசியல்ல என்னப்பா சொல்றாங்க பார்த்துருவோம். அரசியல் அறம் என்ன சொல்றாங்கன்னா, அறநெறி முதற்றே அரசின் கொற்றம், அறநெறி பிழையா திணறி மன்னர். அந்த மன்னர்னு வந்துட்டா அரசியல் சார்ந்தது. வணிகம் வந்தா வணிகம் சார்ந்தது, மன்னர்னு சார்ந்தா அரசியல் சார்ந்தது. மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அறத்தின் குறியீடுகளாகவே போற்றப்படுகின்றன. அந்த செங்கோலும் அன்பு, அன்பு சார்ந்த விஷயம், நீதி நேர்மையை தான் அது வழங்கும். அரசன் செங்கோல் போன்று நேரிய ஆட்சி மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் பல பாடல்கள் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அதான் அறநெறி முதற்றே அரசின் கொற்றம், அறநெறி பிழையா திணறி மன்னர் அப்படின்னா இது அரசியல் சார்ந்த அறம், அரசியல் சார்ந்த அறம். ரைட்டா? அடுத்தது அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும். யாருப்பா அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதி பசுமுடையார். அறத்தின் அடிப்படையிலேயே தண்டனை வழங்க வேண்டும். இப்போ மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, மாட்டை ஒருத்தன் வந்து அடிச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, அடிச்சுட்டியா மாட்டை அடிச்சுட்டியா கண்டிப்பா அவன் கைதான் வலிக்கும். ஏன்னா மாடோட தோல் ரொம்ப திண்மையா இருக்கும். சரி விடுங்க போய் தொலைறேன், பாத்தீங்களா மன்னிச்சு விட்டுருவாங்க. சரி விடு விடு, அறத்தின் அடிப்படையிலே தண்டனை வழங்குங்க, போய் தொலைட்டு விடுங்க, மன்னிச்சு விடுங்க. அந்த மாதிரி பசுங்குடையாரா தான் மாடு. அறத்தின் அடிப்படையிலேயே தண்டனை வழங்க வேண்டும் பசுங்குடையார். வணிகம் அப்படின்னு வந்தா முடமோசியார், ஏணிச்சேரி முடமோசியார். அடுத்து அரசியல் சார்ந்தது ஒன்று பார்த்துருக்கோம், மன்னர் அப்படின்னு. அடுத்தது நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அரணும் காத்தலும் அமைச்சர் கடமை. இதுவும் அரசியல் சார்ந்த. அமைச்சர்னாலே அரசியல் தான். அமைச்சர்னாலே எனக்கு தெரிஞ்ச அமைச்சர் செல்லூர் ராஜு அவர் தான். மதுரையில செல்லூர் ராஜு யாருமே மறக்க மாட்டீங்க, அவர் ரொம்ப ஃபேமஸ் அமைச்சர். அப்ப அமைச்சர் கடமைனா மதுரை காஞ்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. ஃபேமஸ் அமைச்சர்னா எப்படி சார்னா பொதுவாக ஃபேமஸ்பா, அது வந்து தப்பா எடுத்துக்கிறாங்க, நல்ல உண்மையாவே நல்லதை செஞ்சிருக்காரு அந்த ஏரியால அப்படிங்கிற மாதிரி. அமைச்சர் நன்றும் தீதும் ஆயுதும் அன்பும், அவர் நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆய்ந்து அன்போட அரணோட நிறைய காத்திருக்காரு அந்த ஏரியாவை. செல்லூர், நீங்க மதுரை ஆரப்பாளையத்துல இருந்து அந்த செல்லூர் ரோடு போனீங்கன்னா தெரியும், காத்திருக்காரு. அமைச்சர் கடமை. அப்ப மதுரை காஞ்சி, அமைச்சர்னாலே செல்லூர் ராஜா வச்சுக்கோங்க, மதுரை காஞ்சி. செம்மை சான்ற காவிதி மாக்கள் என்று அமைச்சர்களை மாங்குடி மருதனார் போட்டுறாரு. அதாவது மதுரை காஞ்சி செம்மையா இருக்கணும். நம்ம எப்படி செம்மையா இருக்கணும், எல்லாம் காய் வேட்டி கட்டுங்க, நம்ம மக்கள்லாம் காய் வேட்டி கட்டுங்க, சும்மா செம்மையா இருக்கணும். திருவிழா கொண்டாடினா மதுரை வேற லெவல்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு செல்லூர் ராஜு. ஸோ இந்த இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா செல்லூர் ராஜு ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியா இருக்கும். அரசியல் சார்ந்தது, மன்னர் அமைச்சர் வந்தாலே அரசியல் சார்ந்தது. அடுத்து அறங்கூறவயம்.
அறம் கூறக்கூடிய ஒரு மன்றம் இருக்கும், அதான் அறம் கூறு அவயம். அந்த அவயம்னு சொல்லுவாங்க. அவயம்னா என்னன்னா, இப்ப ஒரு இடத்த இந்த இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது வகுப்பறை, வகுப்பு எடுக்கக்கூடிய அறை வகுப்பறை, அன்பு பத்தி கூறக்கூடிய அறை அன்பறை, அந்த மாதிரிதான் அவயம் அப்படின்னு சொல்றாங்க. அறம் அற கண்ட நெறிமான் அவயம். அறம் அற கண்ட நெறிமான் அவயம் என்கிறது புறநானூறு. புறநானூறு தான் சொல்லுது, அறம் சார்ந்து ஒரு அவயம் இருக்கிறது. உறையூர்ல இருந்த அற அவயம் தனி சிறப்பு பெற்றது. பொதுவா உறையூர்ல ஒரு அவயம் இருக்கு. அதே மாதிரி மதுரையில ஒரு அவயம், மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. மதுரையில, திருச்சியில ஒரு அரையம் ஒரு அவயம், மதுரையில ஒரு அவயம், நல்லா வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மதுரை காஞ்சி குறிப்பிடுகிறது. அங்குள்ள அவயம் துலாக்கோல் போல நடுநிலை மிக்கது. அன்பு சொல்ற இடத்துல அந்த அவயம் எப்படி இருக்குன்னா துலாக்கோல் போல், செங்கோல் போல் நேர்மையானது. மதுரை காஞ்சி, உறையூர், இது ரெண்டையும் வச்சுக்கணும். ஆனா புறநானூறு தான் அந்த வார்த்தையில சொல்லுது. அடுத்தது போர் அறம். அடுத்து என்னதுன்னா போர் அறம். போர் அறம்ல என்ன சொல்றாங்கன்னா, புறமுதுகிட்டோர், சிறார், முதியோர், வீரமற்றோர், இவங்கெல்லாம் கொடுமையிலிருந்து பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர், இவங்கெல்லாம் தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும். அப்ப ஆள் பார்த்து ஆள் பார்த்து அப்ப ஆதார கொண்டு வர சொல்லணும். ஆதார் கொண்டு வாங்க எல்லாரும், யார் யார் எப்படி இருக்குன்னு அப்படிதான் போர் புரியணும் போல இருக்கு. போருன்னு வந்துட்டா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைப்போம். பட் அந்த அளவுக்கு நல்லவங்க இப்படின்னு சொல்லி ஒரு புறப்பாடல் கூறுகின்றது. தம்மை விட வலிமை குறைந்தோரோடு போர் செய்வது கூடாது என்பதை ஆவூர் மூலங்களார் குறிப்பிட்டிருக்கிறார். சொல்லிட்டார் மூலங்களார். எப்ப உங்களுக்கெல்லாம் மூலம் வந்திருக்கு, மூல பௌத்திரம்னு வாங்கல, உங்களுக்கெல்லாம் மூலம் வந்திருக்கு, உங்களோடலாம் சண்டை ஓடுறதுக்கு நான் தயாரா இல்லை, தயவு செய்து போயிருங்க, வேணாம். இது புறநானூறு சொல்லக்கூடிய ஒரு அறம், அறம் சார்ந்தது, போங்க தயவு செய்து அப்படிதான். அதான் எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான் புறம். அப்ப எரியார் எரிதல்னா மூலம் வந்துட்டு எரியும். மூலம் உள் மூலம் வெளி மூலம்னு சொல்லுவாங்க, உங்களுக்கு தெரியும் மூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலம் வந்தா உடம்பு அப்படி உடம்பு அந்த அந்த மூலம் வந்த பயங்கரமா எரியும், ஐயோ முடியலையே என்னால அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப எரியார் எரிதல், நான் ஒரு சினிமால தான் பார்த்தேன். எந்த படம்னா, இந்த போட்டு போலீஸ்காரரு அடிப்பார், டம் டும்னு அடிப்பார், ஏதோ ஒரு படத்துல தான், ஏதோ ரீசெண்டாக ஏதோ ஒரு படம் தான் நினைக்கிறேன். எரியார் எரிதல் யாவனது எரிந்தோர் எதிர் சென்று எரிதலும் செல்லான். அதான் எரியார் எரியார்னு வந்தா மூலங்களார். முடமோசியார்னா அங்க பார்த்திருப்பீங்க. முடமோசியார் எங்க வந்திருப்பாரு? இம்மை செய்தது மறுமைக்கு வந்திருப்பார், ரைட்டாங்க. பசுங்குடையார் எங்க வந்திருப்பாரு? அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும், அதான் மாடு. அடுத்து கொடை. கொடை அப்படின்னு எடுத்துக்கிட்டா தன் மகிழ்ச்சியை மறப்பதுதான் மகிழ்ச்சி. மற்றவங்களுக்கான மகிழ்ச்சின்னா தன்னுடைய மகிழ்ச்சியை மறந்தாதான் அது மகிழ்ச்சி. நீ சந்தோஷமா இருக்குன்னு பார்க்கக்கூடாது, மற்றவங்க சந்தோஷமா இருக்குன்னு பார்க்கணும். அதான் செல்வத்து பயனை ஈதல் துய்ப்பவனே தப்பு. புறநானூறு. நக்கீரனார் பொதுவாக கொடைன்னு வந்துட்டாலே நக்கீரனார். ஆமா, ஒரு பெரிய நக்கீரன் பரம்பரை தூக்கி கொடுத்துட்டாரு சொல்லுவாங்கல்ல. ஆனா உன்னா நான் செய்யறேன் என்ன நக்கீரர் பரம்பரையா நீ? ஏன்னா கொடை வள்ளல்ல நக்கீரர் ரொம்ப முக்கியமானவர். அதை செல்வத்து பயனை ஈதல் புறநானூறு. மதுரை கணக்காயனார்மானார் நக்கீரனார். அதே மாதிரி வள்ளல் எழுவர் போற்றப்படுகிறது. கொடை சிறப்புல 7 பேர் இருப்பாங்க, இந்த காரி பாரி அப்படின்னு சொல்லி.
அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழந்தமிழர் கொடைமாட்சி புலப்படுத்து எழுவரின் கொடை பெருமையை சிறுபாணாற்று படையிலையும் பெருஞ்சித்திரனார் பாடலும் பதிவு செய்யப்பட்டது. சிறுபாணாற்று படையிலும் இருக்கு, பெருஞ்சித்திரனாருடைய பாடலும் இருக்கு. அப்பா இந்த 7 பேர் தான் கொடை வள்ளல் பண்ணியிருக்காங்களா, வேற யாருமே பண்ணலையா, முடியலப்பா. அதான் பெருஞ்சித்திரனார். 7 பேருங்கிறது ஒரு சின்ன அளவு தான், 7 பேருங்கிறது மொத்தமே. அப்ப சிறுபாணாற்று படை. அடுத்தது பதிற்றுப்பத்து சேர அரசனின் கொடைப்பதிவாகவே உள்ளது. பதிற்றுப்பத்துல சேர மன்னர்களுடைய கொடைப்பதிவு இருக்கும். புறநானூற்றின் கொடைப்பதிவும் குறிப்பிடத்தக்கது. எப்படின்னா இந்த இருக்கு, இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டனர். நாள்தோறும் அதாவது பார்த்தீங்கன்னா அரியணை என்று கருதாது தயங்காது கொடுத்தலும் ஈதலால் வரும் இழப்புக்கு வருந்தாமையும் நாள்தோறும் கொடுத்தலும் கொடை பெருமைகளாகவே பேச நாள்தோறும் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. இல்லோர் ஒக்கல் தலைவன் பசிப்பினி மருத்துவன் என்றெல்லாம் போற்றப்பட்டனர். வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவூர் கிளான் மகன் பெருஞ்சாத்தான். சாத்தான்னா என்ன? நம்ம என்ன நினைப்போம்? சாத்தான்னா பேய் சார், பேய். அப்ப எப்படின்னா வழங்குவதற்கும் பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும். அப்ப என்னன்னா பேய் சாத்தான் என்ன பண்ணுது நைட்டு, அது கூட நல்லது செய்யுது. ஏதாவது கொடுக்கணுமே உனக்கு, சரி எதுவும் இல்லை இந்தா இந்த மண்டையோடையாவது வச்சுக்க அப்படின்னு சாத்தான் நமக்கு கொடுக்குமா. அதான் பெருஞ்சாத்தான் என்று நக்கீரர் பாராட்டுகிறார். நம்ம நக்கீரை பாராட்டுறோம், நக்கீரர் பெருஞ்சாத்தானை பாராட்டிருக்கார். இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வழங்குவதற்கு பொருள் உள்ளதான் பார்க்காம கொடுத்தா அது சாத்தான். என்னத்தை கொடுத்து எலும்பு கூட கொடுத்து விட்டு செந்தான் சாத்தான். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியமான் என்கிறார் ஔவையார். அவன் நெல்லிக்கனி கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியமான்பா. அவ்வளவுதான். அதான் ஔவையார். அதான் என்னது ஔவையார். அடுத்து இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்தல் ஆடு கோட்பாட்டு சேரலாதின் இயல்பு. நச்செல்லையார். நச்சுன்னு இரவலர் வரவிட்டாலும் ரைட்டா தேடி வரவங்க, ரைட்டா உணவு தேடி வரவழைத்து அவங்கள வர வச்சு சாப்பாடு போடுறான். அவன் தேடி வராட்டி கூட வர வச்சு சாப்பாடு போடுறான். நச்சுன்னு இருக்கணும் நம்ம ஏரியா. அன்னதானம் நடத்தும் போது பார்த்துருக்கீங்களா? அன்னதானம் கௌரவத்துக்கு நடத்துறது ஒண்ணு, அன்னதானத்திற்கு ஏதோ ஒண்ணு மக்கள் பயனடைஞ்சா சரித்தே. ஸோ அந்த மாதிரி நச்செல்லையார். அடுத்து பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்கிறார் பரணர். பேகன் திரும்பியும் செய்வாங்க, மொய் செய்யும் போது திரும்ப செய்வாங்க அப்படின்னு நினைச்சல இல்ல, அவர் செய்வார். அதான் பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் என்கிறார் பரணர். அடுத்து தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என குமணன் வருந்தியதாக பெருந்தலை சாத்தனார் குறிப்பிட்டுள்ளார். குமணன் வருத்தப்படுறாருப்பா, அதான் பெருந்தலை சாத்தனார். அந்தது வேற, அது பெருஞ்சாத்தனார், இது பெருந்தலை சாத்தனார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை கபிலர் பாராட்டுகிறார். எல்லாவற்றையும் கொடுப்பவன் இவர் யாருன்னா உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியமான். இது எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரன் கபிலர். இந்த ஏரியால தான் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம்னு நினைக்கிறேன், நல்லா படிச்சுக்கணும். புற இலக்கியங்கள் மட்டுமின்றி அடுத்தது இறப்போர்க்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது. கலித்தொகை. உயிரை விட்டுட்டு அவனை கழிச்சிருவாங்க, அப்பெல்லாம் உயிரை விட்டுறாத, அதான் கலித்தொகை. ரைட்டாங்க. வள்ளல்கள் மட்டுமின்றி புலவர்களுக்கும் ஈந்து மகிழ்ந்ததை இலக்கியம் பதிவு செய்துள்ளது. இலக்கியம் பதிவு செய்துள்ளது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிறகு பெருஞ்சித்தனாருடைய பெரு உள்ளம் புறநானூறுல சொல்றாங்க. என்னது? புறநானூற்றுல சொல்றாங்க. வள்ளல்கள் மட்டுமின்றி புலவர்களும் ஈந்து மகிழ்ந்ததை இலக்கியம் பதிவு செய்துள்ளது. புலவருக்கும் சேர்ந்து செஞ்சாங்களாம், அதான் புறநானூறு. இந்த கொடை தான் அதிகமா இருக்கும். அடுத்து உதவி. ஈழத்து பூதன் தேவனார் உதவி ஆண்மை என்று குறிப்பிடுகிறார். ஈழத்து நல்லா பார்த்துக்கிறேன் ஒரு செகண்ட். ஈழத்து பூதன் தேவனார், ஈழத்து பூதன் தேவனார் உதவியாண்மை என்று குறிப்பிடுகிறார். நல்லா கேட்டுக்கோங்க. ஈழத்து பூதன் தேவனார் என்ன சொல்றாருன்னா உதவியாண்மை என்று குறிப்பிடுகிறார். அடுத்து பிறர் நோயும் தம் நோய் போல் கலித்தொகை. நீ நோய் வந்தாலே கழிச்சிருவான், நீ இறந்துட்டாலும் கழிச்சிருவான், தூக்கி ஓரமா போட்டுருவான், பார்த்துக்காங்க. இது நல்லந்துவனார் வந்து குறிப்பிடுகிறார். அடுத்து உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுதான். நல்வேட்டனார் ரொம்ப நல்லவனா இருக்கியப்பா, உண்மையான செல்வம் மற்றவங்க துன்பத்தை தீர்க்கிறதான் நல்வேட்டனார். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புண்கண், அதைத்தான் சொல்றாங்க. உறவினர் கெட வாழ்பவன் பொலிவு அழியும் என்று பெருங்கடுங்கோ குறிப்பிட்டார். உறவினர் கெட்டு போகட்டும், வாழ்பவன் பொலிவும் அழியட்டும், நீ பெருங்கடும் கோபத்தோட சொல்ற, அதான் பெருங்கடுங்கோ. இப்ப நான் சொன்னதெல்லாம் இருக்குல்ல, அந்த டயலாக்கை எழுதுங்க. சென்டென்ஸ் இந்த பாடத்துல ஒவ்வொரு வரியா எழுதுங்க, எழுதி எழுதுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த ஷார்ட்கட் எது எது யாவும் இருக்கு இல்லைன்னு யாவும் இருக்கும். செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்கிறது தமிழ் இலக்கியம். அடுத்து இதயம் ரத்தத்தெல்லாம் தனக்கே வைத்துக் கொண்டால் என்ன ஆகும்? வயிறு வந்து சோத்தெல்லாம் வயிற்றுக்குள்ள தனக்கேன்னு வச்சுக்கிட்டா என்ன ஆகும்? பிறருக்கு உதவுங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பொய்யா சென்னா பொய்படுபரியா வயங்கு சென்னா இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. பொதுவாக வாய்மை, பொய்யா சென்னா பொய்படுபரியா வயங்கு சென்னா என்று இலக்கியங்கள் பொதுவாக கூறுகின்றன. அடுத்து வேற என்ன? பிழையா நன்மொழி, இந்த ஒன்று இருக்கும். பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. பிழையா நன்மொழி நற்றிணை, நன்மொழி நற்றிணை, பிழையா நன்மொழினா நற்றிணை. ரைட்டாங்க, அவ்வளவுதான். 6ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் காஞ்சி மாநகரத்திற்கு சிற்றரசு ஒருவர் போதி தர்மர் என்னும் சமய பெயர் கொண்டு சீனாவிற்கு சென்றார். நம்ம போதி தர்மர் 7ஆம் அறிவு படம் பார்த்திருப்பீங்க. பௌத்த சமய தத்துவத்தின் ஒரு பிரிவை போதித்தார். அதிலிருந்து உருவானதே ஜென் தத்துவம். இது பின்னர் ஜப்பான் முதலிய பல நாடுகளுக்கு பயங்கரமாக வச்சு போதி தர்மருக்கு சீனர்கள் கோவில் கட்டி இன்னைக்கும் கும்பிட்டு வராங்க. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் போதி தர்மரை பத்தி. அடுத்தது ஞானம்.
ஆமாம், ஒரே டேக்கில் முடிச்சிருவோம். அடுத்தது ஞானம். ஞானம்னா வேணுகோபாலன், ரைட்டா? வேணுகோபாலன் எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்கறதே ஒரு ஞானம் தான். கேட்டு வாங்கடா, அப்படியே அது வேணும் இது வேணும் இது வேணும்னு கேளு. அப்பாட்ட போ, அப்பா எனக்கு நோட்டு வேணும், புக்கு வேணும், ஸ்கூல் ஃபீஸ் வேணும். பரவாயில்ல, நல்லா அறிவாத்தாண்டா இருக்க, எனக்கு சொத்து வேணும்ப்பா, பாதி சொத்து. ஏய் அவ்வளோ தெளிவாயிட்டியாடா நீ சொத்து கேட்குற அளவுக்கு? எனக்கு வேணும் அப்படின்னா ஞானம். ஒரு கண்ணாடியை சரி பண்றாங்க, அதான் அந்த பாடல் வரி. நூல்வெளி பாருங்க. வேணுகோபாலன் இதுக்கு வந்து ஒரு சூப்பர் ஷார்ட்கட் சொல்றேன் பாருங்க. எனக்கு ஒரு விண்ணப்பம் வேணுங்க, மீட்சி விண்ணப்பம். இந்தா எனக்கு ஒரு விண்ணப்பம் வேணுங்கிறாரு. விண்ணப்பம் வாங்கிக்கிறே, எழுத தெரியுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எழுத்து எனக்கு தெரியும், நான் எந்திரவியல், நான் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு, மணிப்பூரில் படித்தவன், மணிப்பூர் பொறியியலுக்குள்ள இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு, நானே எழுதிக்கிடுவேன். ஏப்பா இந்த வெயிலில் கோடை வயல், ஏப்பா இந்த வெயிலில் போய் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்க, படித்து வேலை இல்லை என்ன செய்ய, இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் என்ன பண்ண, எந்த ஏரியா நமக்கு, திருவையாறு, திருவையாறு, அவ்வளோதான். இதுதான் ஷார்ட்கட். அப்போ என்னன்னா வேணுகோபாலன் என்ன பண்றாரு, ஒரு விண்ணப்பம் தாங்க. விண்ணப்பம் பொதுவாக ஏதோ ஒரு விண்ணப்பம் வாங்குவாங்களா, அதான் மீட்சி விண்ணப்பம். எழுத தெரியுமா? எழுத்து, எழுத்து காலப்புது, எழுத்து எழுதலாம் தெரியும். ஏன் என்ன, நான் படிச்சிருக்கேன் மணிப்பூரில் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், எந்திரவியல் படிச்சிருக்கேன். சரி சரி எழுதிக்க, ஏன் இந்த வெயில் அலையிற பாவம், என்ன செய்ய, வேலை கிடைக்கணும்ல. அதுதான், இதுதான் கோடை வயல் தொகுப்பு, ரைட்டா? இது யாரு? ஞானம் வேணுகோபாலன். அறிவிருந்தும் பாவம் அப்படி பண்றார் ஒரு மாதிரி. அடுத்து காலக்கணிதம் கண்ணதாசன். காலக்கணிதம் கண்ணதாசன். இதுல இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, இந்த வார்த்தையை புக் பேக்ல கேட்டிருப்பாங்க, நீங்க பாத்துக்கணும். காலக்கணிதம்னே ஆரம்பிக்கும் பாடல் வரி ஃபுல்லா காலக்கணிதம் காலக்கணிதம் தான். இந்த கடைசியில பாருங்க, நானே தொடக்கம் நானே முடிவு, நானுரைப்பதுதான் நாட்டின் சட்டம். நானே தொடக்கம் நானே முடிவு, நானுரைப்பதுதான் நாட்டின் சட்டம், ரைட்டா? நானே தொடக்கம் நானே முடிவு. ஒரு பாட்டு, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல கொஞ்சம் மேல தூக்கிறேன். அந்த பாட்டுல டயர்டா இருக்கு, அதனால உட்காந்துக்கிட்டேன். அந்த பாட்டுல வீடு என்ன, நானே ஆரம்பம் நானே முடிவு, கண்ணதாசன் அப்படின்னு வச்சுக்கோங்க. நானே தொடக்கம் நானே முடிவு, இதுதான் கண்ணதாசன். ஒரு புலவர் எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது காமனான பாட்டு தான். காலக்கணிதம் என்னது? கண்ணதாசன். காலக்கணிதம். அந்த காலத்துல கண்ணதாசன் பாட்டுலாம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இன்னைக்கு இந்த காலத்துல பாட்டா படிக்கிறாரு அனிருத்தெல்லாம், என்னது அரபிக்குத்து அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ரைட். முத்தையா, அவர் இயற்பெயர் முத்தையா. அவர் கண்ணமே நல்லா முத்து முத்தா இருக்கும், அதான் மாங்கனின்னு சொல்லுவோம். மாங்கனி, இயேசு காவியம் அப்படிலாம் சொல்லுவோம். ஸோ ட்ரிபிள் சி கண்ணதாசன். இவர் வந்து சிறுகூடல் பற்றி சிவகங்கை மாவட்டம் சிற்றூரில் பிறந்தவர். சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி சிற்றூரில் பிறந்தவர். அதான் ட்ரிபிள் சி கண்ணதாசன் சொல்லுவோம். ஒரு பெற்றோர் வந்து சாத்தப்பன் விசாலாட்சி. சாத்து சாத்துன்னு சாத்தி அடிச்சு அவரை பாட்டு படிக்க வச்சிருக்காங்க. எப்படி பார்த்தீங்களா? அதான் சாத்தப்பன் விசாலாட்சி. 1949 கலங்காதிருமணமே அதான் சுதந்திரம் வாங்கிட்டோம்ல, கலங்கா திருமணமே அடுத்து இந்திய அரசு சட்டம் வந்துரும்ல அடுத்த வருஷம். அதான் 49ல கலங்கா திருமணிங்கிற பாடலை எழுதி திரைப்பட பாடலாசிரியராக ஆகிறார். அதுக்கப்புறம் சிறந்த கவிஞர் அதெல்லாம் ஓகே தான். அடுத்து எளிய முறையில் மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர். மெய்யியலை சேரமான் காதலி என்ற புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார். கடைசி வரைக்கும் காதலி சேர மாட்டாங்க. அதான் கண்ணதாசனுடைய சேரமான் காதலி அப்படிங்கிறது. கண்ணதாசனை பத்தி இதுக்கு முன்னாடி ஒரு இடம் நடத்திருக்கேன், அதை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நதியின் பிழை என்று அது பிழை என்று இது பிழை என்று அது பிழை என்று பிழை இல்லாம தொல்காப்பிய நெறி நின்றவர் கம்பன் தான். பிழை இல்லாமல் தொல்காப்பிய நெறி நின்றவர் யாப்பு. அதை கரெக்டா இருப்பார், பிழை இல்லாம இருக்கணும்னு கம்பராமாயணம் அப்படித்தான் இருக்கும். அதான் கம்பன். பிழையென்று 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 வந்தா கம்பன். அதே நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா, அது கண்ணதாசன். வேறு யாருமா, அது நதி செய்த குற்றம் இல்லை விதி செய்த குற்றம் அடா அப்படின்னு பாட்டு படிச்சா கண்ணதாசன். ராமானுஜர் நாடகம். இதுல என்னன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் ராமானுஜர் இந்த பக்கம், அந்த பக்கம் யாருன்னா ராமானுஜரும் நல்லா கேட்டுக்காங்க, 3 பேர் மொத்தம். ராமானுஜரு, அந்த கூரேசரு, முதலியாண்டான். ராமானுஜரு, கூரேசரு, முதலியாண்டான். இந்த முதலியாண்டான் சொல்லுவாரு, அந்த புனித திருமந்திரத்தை நம்ம போய் வாங்கணும் பூரணர்கிட்ட. பூரணர்னு ஒருத்தர்கிட்ட தான் ஒரு மந்திரம் இருக்கும், ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை நம்ம வந்துன்னா அந்த பிணியை, அதாவது ஒரு பாவ பிணியை வந்து நீக்கலாம். பாவ பிணி அவங்கள விட்டு நீங்கிரும் அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டா. அப்ப ராமானுஜர், கூரேசர், முதலியாண்டான் தான் பூரணர்கிட்ட போய் அந்த மந்திரத்தை வாங்குறதுக்கு போறாங்க. ரைட்டா? அப்ப இங்க போலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு முதலியாண்டான். அப்ப இங்க பாருங்க, ராமானுஜர் முதலி இதுவரை எத்தனை முறை வந்துள்ளோம்? நம்ம 18 முறை வந்துள்ளோம். முதலியாண்டான் சொல்லியிருக்காரு, 18 முறை நம்ம வந்துட்டோம். சரி வாங்க ராமானுஜர் போய் தகவல் கொடுங்க, நம்ம போவோம் அப்படிங்கிறாரு. அப்ப அங்க போகும்போது என்னன்னா, இதை பாருங்க, இந்த இதை பார்த்தேன்னு தெரியும். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா பூரணர் என்ன பண்ணுவாருன்னா இருப்பாரு. என்ன நான் உனைய மட்டும் தானே வர சொன்னேன், நீங்க இவ்வளவு பேரை கூட்டு வந்த, 2 பேரை கூட்டு வந்த, கூரேசரையும் முதலியாண்டான் கூட்டு வந்தேங்கிற போது, இல்ல அவங்களும் தெரிஞ்சுக்கிறட்டும், சரி பரவாயில்ல நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி தருவார். அந்த மந்திரம் தான் என்ன மந்திரம்னா, ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை பூரணருக்கு யார் சொல்லிப்பாருன்னா பரம ஆச்சாரியார் சொல்லி கொடுத்திருப்பார். பரம ஆச்சாரியார் யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு அவருக்கு சொல்லி கொடுத்திருப்பார் பூரணருக்கு. பூரணர் இப்ப ராமானுஜர், கூரேசர் இந்த 3 பேருக்கு, இந்த முதலியாண்டான் இவங்க 3 பேருக்கு சொல்ல போறாரு. திருமகளுடன் ஆடிய இந்த எனக்குள்ள ஒரு இந்த இருக்குல்ல இந்த மந்திரம். திருமகளுடன் கூடிய நாராயணன் திருப்பாதங்களை புகலிடமாக கொள்கிறேன், திருவுடன் சேர்ந்த நாராயணனை வணங்குகிறேன். திருமகளுடன் கூடிய நாராயணன் திருப்பதங்காலை புகலிடமாக கொள்கிறேன், நான் வணங்குகிறேன். இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை பூரணர் வந்து 3 முறை உறக்க சொல்லுங்க வாய் திறந்து, இதான் மந்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இந்த மந்திரத்தை போய் மக்களை ஃபுல்லா கூட்டி பொதுமக்கள் முன்னாடி சொல்லிடுறாரு.
யார்? ராமானுஜர் வந்து பொதுமக்கள் முன்னாடி எல்லாருக்கும் மந்திரத்தை சொல்லி கொடுத்துருவோம். ஆனால் இவர் கண்டிஷன் சொல்லிப்பார், இந்த மந்திரத்தை வெளியே சொன்னா உங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும், பரவாயில்ல எனக்கு ஒருத்தனுக்கு தான் நரகம் கிடைக்குது, மக்கள் சந்தோஷமா இருப்பாங்கல்லன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி போய் மந்திரத்தை சொல்லுவார். மந்திரம் சொன்னா கீழே அந்த பூரணருடைய சீடர் பார்த்து கைத்தட்டி இங்க வா உன்னை கூப்பிட்டாரு, எப்படி நீங்க அவர் குருவை மதிக்காம போகலாம் அப்படின்னு சொல்லி போது அப்ப பூரணர் கேட்பாரு, எப்படி நீங்க துரோகம் இழைச்சிட்டீங்க எனக்கு, எப்படி நீங்க வந்து இந்த மந்திரத்தை எல்லாருக்கும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல மன்னிச்சுக்காங்க தப்பு தான், இருந்தாலும் தண்டனை கூட கொடுங்க ஏத்துக்கிறேன், எனக்கு நரக தண்டனை கிடைச்சா பரவாயில்ல, மக்கள் சந்தோஷமா இருக்கட்டும்னு நினைச்சேன், இப்படி ஒரு பட்ட ஒருத்தரா நீங்க ராமானுஜர், செமப்பா அப்படிங்கிற போது அந்த பரமாச்சாரியன் ஆளவந்தாரின் திருவுள்ளத்தை அறிஞ்சுக்கிட்டேன். அந்த பரமாச்சாரியார் எனக்கு சொன்னாரு, நான் மற்றவங்களுக்கு சொல்லாம விட்டனே, நீங்களாவது எல்லாருக்கும் சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி பூரணர் பூரிப்படைகிறாரு. அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா சரி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி என்னுடைய மகன் சௌம்பிய நாராயணனை, என்ன பேரு, நாராயண மந்திரம் சொன்னால சௌம்பிய நாராயணன் கூட நான் அழைச்சிட்டு போங்க, அடைக்கலம் வச்சுக்காங்கிற போது சரி பரவாயில்ல சந்தோஷம், நீங்க புரிஞ்சுக்கிட்டதே சந்தோஷம் தான் சொல்லிட்டு ராமானுஜர் கிளம்பிடுறாரு. இவ்வளவுதான், ரைட்டாங்க. இதுதான் அந்த கதை, ராமானுஜருடைய கதை. ஸோ கேரக்டர் தான் முக்கியம். முதலியாண்டான் கூரேசர், அதுக்கப்புறம் யாரு, ராமானுஜர், இவங்க 3 பேர் தனி. பரமாச்சாரியார் தான் மந்திரம் சொன்னவர் பூரணர்கிட்ட. பூரணர் இவங்ககிட்ட சொல்ல, அவர் ராமானுஜர் பொதுமக்கள்கிட்ட சொல்ல, பூரணருடைய சீடர் கூட்டு போக அங்க போனா சௌம்பி நாராயண மகனை நீயே அடைக்கல வச்சுக்க, நீ நல்ல மனசோட இருக்கப்பா, உங்ககிட்ட இருந்தா நல்ல பையன் வளர்ந்துருவியா அப்படின்னு நினைச்சாரு. பரம்பு அப்படின்னா சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்துல பிரான்மலை, பரம்பு மலைன்னு சொல்லுவாங்க. என்ன மலை? பரம்பு மலை. சிவகங்கைனாலே உங்களுக்கு ஒரு வரலாறு தான் ஞாபகம் வரும், ரைட்டா? சிவகங்கை முத்துவடுகநாதரா இருக்கட்டும், வேலுநாச்சியாரா இருக்கட்டும், அப்படி பறந்து பறந்து சண்டை போடுவாங்க. அதான் பரம்பு மலைன்னு ஞாபகம் வச்சுக்காங்க. பரம்புனாலே சிவகங்கை ஞாபகம் வந்துடணும். புறநானூறு, புறநானூறு சிவகங்கை மாவட்டம், அங்க இருக்கிற பிரான்மலை தான் பரம்பு மலை. அடுத்தது இது தனியா வீடியோ பார்ப்போம், தனியா பார்ப்போம், ரைட்டாங்க. So thank you, thank you to all, thank you.